அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நல்லமல்களாகிய தொழுகை நிலைநாட்டுவது, நோன்பு வைப்பது, தர்மம் செய்வது, ஹஜ் செய்வது, குர்பானி கொடுப்பது, இது போல பல நல்ல அமல்களை நம்ம செய்தாலும் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த தீய குணங்கள் நம்ம கிட்ட இருந்துச்சு அப்படின்னாக்கா என்னதான் நம்ம நல்ல அமல்கள் செய்தாலும் அதுல எந்த ஒரு பலனுமே இல்லாம அது வீணா போயிடும். உதாரணமாக ஒரு ஓட்ட பைக்குள்ள நம்ம எவ்வளவுதான் காசை போட்டாலும் அது நிச்சயமாக அந்த பை நிறையாது, நம்மளால அதை சேமிக்கவும் முடியாது. அதே மாதிரி தான் நம்ம என்னதான் நல்ல அமல்கள் செய்தாலும் இந்த தீய குணங்கள் நம்ம கிட்ட இருந்துச்சுனாக்கா அந்த நல்ல அமல்கள் எல்லாமே வீணாதான் போகும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அல்லாஹ்வே ரொம்பவுமே நம்ம கடுமையா எச்சரிச்சிருக்கிற அந்த தீய குணங்கள் பற்றியும் அதுக்குண்டான ஆதாரபூர்வமான சில ஹதீஸ்கள், குர்ஆனுடைய வசனங்களை குறித்து இப்போ நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். தீய குணம் அதாவது தற்பெருமை, இதை குறித்து அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருக்குர்ஆன்ல 17வது அத்தியாயம் 37வது வசனத்திலேயே சொல்லியிருக்கான். நபியே, நீர் பூமியில் பெருமையாக நடக்க வேண்டாம், ஏனெனில் நிச்சயமாக இப்படி நடப்பதால் நீர் பூமியை பிளந்து விடவும் முடியாது, மலையின் உச்சி அளவுக்கு உயர்ந்து விடவும் முடியாது. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நரகவாதிகளை உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? தற்பெருமையும் ஆணவமும் கொண்ட ஒவ்வொருவரும் தான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஸோ அதனால தற்பெருமை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஒரு கடுமையான விஷயமாக அல்லாஹ்வும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எந்த அளவுக்கு எச்சரிக்கை செய்துள்ளார்கள்ங்கிறத நம்ம மனசுல வச்சு அதன்படி நம்ம வாழ வேண்டும். அடுத்தது இரண்டாவதான தீய குணம் என்னன்னு பார்த்தோம்னாக்கா கொடுமை. இதை குறித்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அநீதி இழைக்கப்பட்டவரின் சாபத்திற்கு உங்களால் அநீதிக்கு ஆளானவர் இறைவனிடம் உங்கள் அநீதி குறித்து முறையிட்டு உங்களுக்கு கேடாக பிரார்த்தனை புரிவதை பற்றி அஞ்சுங்கள், ஏனென்றால் அதற்கும் அல்லாவிற்கும் இடையே எந்த திரையும் இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யமன் நாட்டுக்கு ஆளுநராக அனுப்பி வைத்த போது கூறினார்கள். இப்போ இந்த ஹதீஸ்லிருந்து நம்ம என்ன ஒரு விஷயத்தை விளங்கி கொள்ளணும் அப்படின்னாக்கா, யார் ஒருத்தவங்க அநீதிக்கு உள்ளாயிருக்காங்களோ அவங்க அநீதி செய்யப்பட்டவர்களை மன்னிக்காத வரைக்கும் அல்லாஹ் தஆலா அவங்கள மன்னிக்க மாட்டான் அப்படிங்கிறத இந்த ஹதீஸ்லிருந்து நம்ம விளங்கி கொள்ளணும். அடுத்து மூன்றாவது தீய குணமான கோபம். இதை குறித்து அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருக்குர்ஆன்ல என்ன சொல்லியிருக்கானாக்கா, பயபக்தி உடையவர்கள் கோபத்தை அடக்கிக் கொள்வார்கள், மனிதர்கள் செய்யும் தவறுகளை மன்னிப்பார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் வந்து எனக்கு உபதேசம் செய்யுங்கள் என்றார். கோபம் கொள்ளாதே என்றார்கள். பல முறை கேட்டபோது கோபம் கொள்ளாதே என்றார்கள். ஸோ இப்போ நம்ம பார்த்த இந்த குர்ஆனுடைய வசனத்திலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் நம்ம என்ன ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா, ஒரு மனிதனுடைய கோபம் அப்படிங்கிறது அவனை எந்த ஒரு உச்சக்கட்ட ஒரு அழிவுக்கும் கொண்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு கோபத்தை அடக்கி ஆளக்கூடியவன் தான் ரொம்பவுமே சிறந்த மனிதன். கோபம் கொள்பவன் வீரன் அல்ல, கோபத்தை அடக்கி ஆள்பவன் தான் வீரன்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்தது ஆன தீய குணம் என்னன்னு பார்த்தோம்னா பிறருடைய துன்பத்தை கண்டு மகிழ்ச்சி அடைவது. இதை குறித்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உன் சகோதரனின் துன்பத்தை கண்டு மகிழாதே, இறைவன் அவன் மீது கருணை புரிந்து உன்னை துன்பத்தில் ஆழ்த்தி விடுவான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த ஹதீஸ்ல இருந்து என்ன ஒரு விஷயத்தை விளங்கி கொள்ளணும் அப்படின்னாக்கா, நம்ம கூட இருக்கக்கூடியவங்க ஒரு கஷ்டத்திலையும் ஒரு துன்பத்திலையும் இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அதை பார்த்து நம்ம சந்தோஷப்படக்கூடாது. ஏன்னா அல்லாஹ் நாடினால் இதே நிலைமை நமக்கும் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால அவங்க கஷ்டத்துல இருக்கும்போது அதை பார்த்து சந்தோஷப்படாம அவங்களுக்கு நம்ம சப்போர்ட்டா இல்லா கட்டி கூட பரவாயில்லை, அவங்களுக்கு இன்னமும் நம்ம கஷ்டத்தை கொடுக்காம வேதனையை கொடுக்காம இருந்தாலே அதுவே அவங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு பெரிய உதவியாக இருக்கும். அடுத்ததான தீய குணம் என்னன்னு பார்த்தோம்னாக்கா பொய். எவன் பொய்யனாகவும் நிராகரிப்பவனாகவும் இருக்கிறானோ அவனை அல்லாஹ் நேர்வழியில் செலுத்துவதில்லை. இதனை அல்லாஹ் துஆலா தன்னுடைய திருக்குரான்ல 39வது அத்தியாயம் 3வது வசனத்திலேயே சொல்லியிருக்கான். மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சந்தேகமானதை விட்டுவிட்டு உறுதியான விஷயத்தை நீ எடுத்துக்கொள், ஏனென்றால் உண்மை மன நிம்மதியை தரக்கூடியது, பொய் சந்தேகமானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஸோ இப்போ நம்ம பார்த்த இந்த ஹதீஸ்ல இருந்து ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை நம்ம நல்லாவே புரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு விஷயம் சந்தேகமானதாக இருக்குது அப்படின்னாக்கா அதை நம்ம ரொம்பவுமே பற்றி பிடித்து கொண்டு அதை நம்ம நிற்கக்கூடாது. ஏன்னா அது பொய்யாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. எந்த ஒரு விஷயம் ரொம்பவுமே உறுதியான உண்மையாக இருக்குதோ அது மட்டும்தான் நமக்கு மன நிம்மதியை தரும். கண்டிப்பா பொய் அப்படிங்கிற அந்த சந்தேகமான விஷயங்கிறது நமக்கு எப்பொழுதுமே மன நிம்மதியை தராது. மேலும் நம்மளுடைய கண்ணால் பார்க்காத எந்த ஒரு விஷயத்தையுமே நம்பவும் கூடாது. மற்றவர்கள் சொல்றதை நம்ம நம்பிக்கிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம செயல்படக்கூடாது. ஏன்னா சொல்லக்கூடியவங்க நல்லவர்களா தீயவர்களா, அவர்கள் சொல்வது உண்மையா பொய்யாங்கிறது அல்லாஹ் ஒருவன் மட்டுமே அறிந்த விஷயம். அதனால எந்த ஒரு விஷயம் நம்மளுக்கு உண்மை அப்படின்ட்டு உறுதியாகுதோ அதன் பின் மட்டும்தான் நம்ம போகணுமே தவிர நம்ம சந்தேகத்தின் அடிப்படையில் நம்ம ஒரு பொய்யான விஷயங்கள் பின்னாடி நம்ம போனோம்னாக்கா நிச்சயமாக நம்ம பாவத்தின் பக்கம் போறோம்னு தான் அர்த்தம். ஸோ அதனால் நம்ம ரொம்பவுமே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அடுத்த தீய குணம் என்னன்னு பார்த்தோம்னாக்கா கெட்ட விஷயங்களை பற்றி பேசுதல். அதாவது இதை குறித்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எப்போதும் குறை கூறிக்கொண்டே இருப்பவனும் சபிப்பவனும் ஆபாசமாகவும் அற்பமாகவும் பேசுபவனும் இறை நம்பிக்கையாளன் அல்லன் என்று கூறியுள்ளார்கள். ஸோ நம்ம எந்த ஒரு வார்த்தையும் பேசும்போது அது பிறருடைய மனசை புண்படுத்தாதபடியும் பிறரை பற்றி எந்த ஒரு அவதூறும் எந்த ஒரு தவறான வார்த்தைகளும் பேசாதவாறு நம்மளுடைய பேச்சை நம்ம ரொம்பவுமே பாதுகாத்து கொள்ளணும். ஒரு மனிதனுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய உறுப்பு எதுன்னு பார்த்தோம்னாக்கா நிச்சயமாக அவனுடைய நாவாக தான் இருக்குது. நம்மளுடைய உறவினர்களுக்குள்ளேயா இருக்கட்டும், நம்ம கூட பழக்கப்பட்டவங்க கூடயா இருக்கட்டும், நம்மள அதிகமான மக்களுக்கு இடையே பிரச்சனைகள் வரத்துக்கான காரணம் நாவாக தான் இருக்குது. பேசக்கூடிய பொய்ச்சொற்கள், அவதூறுகள், அவங்க பேசக்கூடிய பழிச்சொற்கள், இந்த மாதிரியான புறம் பேசக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரி நம்மளுடைய பல பேருடைய வாழ்க்கையில பிரிவும் கஷ்டமும் ஏற்படுவது இந்த நாவால தான் இருக்குது. ஸோ யார் ஒருத்தவங்க தன்னுடைய நாவை பேணி கொள்றாங்களோ அது அவங்களுக்கு பலவிதமான ஆபத்துகளிடமிருந்தும் பாவத்திலிருந்தும் பாதுகாக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு விஷயமாக இருக்குதுங்கிறத நம்ம கவனத்தில் கொண்டு நம்மளுடைய நாவை பேணிக்கொள்ள வேண்டியது கட்டாயமான ஒரு விஷயமாக இருக்குது. அடுத்ததான தீய குணம் என்னன்னு பார்த்தோம்னாக்கா இரட்டை வேடம் போடுதல். மறுமை நாளில் மனிதர்களில் கெட்டவர்களாக இரண்டு முகம் உடைய, அதாவது இரட்டை வேடதாரிகளை பார்ப்பீர்கள். ஒரு முகத்துடன் ஒரு கூட்டத்திடம் செல்வார்கள், வேறு முகத்துடன் இன்னொரு நேரத்தில் வேறொரு கூட்டத்திடம் செல்வார்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதாவது தனது கொள்கையை சந்தர்ப்பத்திற்காக தகுந்தவாறு மாற்றிக்கொள்வார்கள். இப்போ இந்த ஹதீஸ்ல இருந்து நம்ம என்ன ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா, நம்மளுடைய வாழ்க்கையிலேயே நிறைய பேர், அதாவது அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர நிறைய பேர் இரட்டை குணம், அதாவது இரட்டை வேடம் உள்ளவர்களாக இருப்பாங்க. அதாவது நம்ம கிட்ட பழகும் போதும் நம்ம கிட்ட அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளும் போதும் அவங்க ஒரு முகத்தோடு நல்லவர்கள் போல வேடம் போட்டுட்டு பின்னாடி போயிட்டு வேறொரு முகத்தோடு மற்றவங்க கிட்ட நம்மளை பற்றியே பேசக்கூடியவர்களும் இருக்காங்க. அதாவது இந்த மாதிரியான தன்னுடைய சூழ்நிலைக்கும் தன்னுடைய தேவைக்கும் தக்கவாறு தன்னுடைய குணங்களை மாற்றிக்கொள்வது, இரட்டை வேடம் போடுவது அப்படிங்கிறது அல்லாஹ்வுக்கு ரொம்பவுமே வெறுக்கத்தக்க விஷயமாக இருக்குது. நம்ம ஒரு விஷயத்தை ரியலைஸ் பண்ணியிருப்போம். அதாவது சிலர் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க, ஆனால் அவங்கள யாருக்குமே பிடிக்காது. ஆனால் அதுவே இங்கே ஒரு மாதிரி அங்கே ஒரு மாதிரி இடத்துக்கும் மனிதர்களுக்கும் தகுந்த மாதிரி பேசுவாங்க, ஆனால் அவங்கள எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனால் அப்படிப்பட்ட மனிதர்களை அல்லாஹ் துஆலா நிச்சயமாக நேசிக்க மாட்டான். அவங்களோட இரட்டை வேடம் அப்படிங்கிறது ரொம்ப நாளைக்கு நிலைக்காது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது பிடிச்சாலும் சரி பிடிக்கலனாலும் சரி முகத்துக்கு முன்னாடி நேர்மையோடு நம்ம பேசுறது தான் நல்ல குணமாக இருக்குது. ஸோ அதனால இது போன்று நேரத்துக்கு தகுந்த மாதிரியும் காலத்திற்கும் மனிதர்களுக்கு தகுந்த மாதிரியும் நம்மளை நம்ம மாற்றிக்கொள்வதும் இரட்டை வேடம் போடுவதும் ரொம்பவுமே கேவலமான ஒரு விஷயமாக இருக்குதுங்கிறதுனால நம்ம அதை தவிர்த்து கொள்றது நம்ம இது ரொம்பவுமே கட்டாய கடமையாக உள்ளது. அடுத்த தீய குணம் என்னன்னு பார்த்தா பாரபட்சம் காட்டுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன மத மொழி வெறி அடிப்படையில் மக்களை அழைப்பவன் நம்மை சார்ந்தவன் அல்லன், அதற்காக போராடுபவன் நம்மை சார்ந்தவன் அல்லன், அதற்காக உயிரை விடுபவன் நம்மை சார்ந்தவன் அல்லன். மேலும் முஃமின்களே, நீங்கள் நீதியின் மீது நிலைத்திருப்பவர்களாகவும் உங்களுக்கோ அல்லது உங்கள் பெற்றோருக்கோ அல்லது நெருங்கிய உறவினருக்கோ விரோதமாக இருப்பினும் அல்லாஹ்வுக்காகவே சாட்சி கூறுபவர்களாகவும் இருங்கள். நீங்கள் யாருக்காக சாட்சியம் கூறுகிறீர்களோ அவர்கள் செல்வந்தர்களாக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் உண்மையாக சாட்சி கூறுங்கள் என்று அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருக்குரானிலே சொல்லியிருக்கான். ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலத்துல ஏழைகளுக்கு ஒரு நியாயமாகவும் செல்வந்தர்களுக்கு ஒரு நியாயமாகவும் தான் இருக்குது.
அதே ஏழைகளாக இருந்தாங்க அப்படின்னாக்கா செல்வந்தர்கள் என்ன ஒரு பழியை போட்டாலும் என்ன ஒரு அவதூறுகள் கூறினாலும் அதை ஏழையா இருக்கிறவங்க வேற வழி இல்லாம அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்திலையும் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கும் தான் அவங்க தள்ளப்படுறாங்க. ஸோ அதனால எந்த ஒரு நீதியாக இருந்தாலும் ஏழை, பணக்காரவங்க, உறவினர்கள், பெற்றோர்கள் இந்த மாதிரி எந்த ஒரு பாரபட்சம் காட்டாம எது உண்மையோ எது நியாயமோ எது நீதியின் பக்கமோ அதன் பக்கம் நின்று சாட்சி கூறணும் அப்படிங்கறத அல்லாஹ் தஆலா கடுமையா குர்ஆன்ல எச்சரிச்சிருக்கான். அடுத்தது வரம்பு மீறிய புகழ்ச்சி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதிகம் புகழக்கூடியவர்களை நீங்கள் கண்டால் அவர்கள் முகத்தில் மண்ணை வாரி போடுங்கள் என்று. அடுத்ததாக தீய குணம் என்னன்னு பார்த்தோம்னா பரிகாசம் செய்வது. இதனை குறித்து அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருக்குரானில், முஃமின்களே, ஒரு சமூகத்தார் பிறிதொரு சமூகத்தாரை பரிகாசம் செய்ய வேண்டாம், ஏனென்றால் பரிகாசம் செய்யப்படுவோர் அவர்களை விட மேலானவர்களாக இருக்கலாம். அவ்வாறே அந்த பெண்களும் மற்றெந்த பெண்களும் பரிகாசம் செய்ய வேண்டாம், ஏனென்றால் இவர்கள் அவர்களை விட மேலானவர்களாக இருக்கலாம். இன்னும் உங்களில் ஒருவருக்கு ஒருவர் பழித்து கொள்ளாதீர்கள். இன்னும் உங்களில் ஒருவருக்கு ஒருவர் தீய பட்ட பெயர்களால் அழைக்காதீர்கள். ஈமான் கொண்ட பின் அவ்வாறு தீய பட்ட பெயர் சூட்டுவது மிக கெட்டதாகும். எவர்கள் இது போன்ற விஷயங்களில் இருந்து மீளவில்லையோ அவர்கள் அநியாயக்காரர்கள் ஆவார்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லியிருக்கான். ஸோ அதனால ஒருவருடைய தோற்றத்தை வைத்தும் அவர்களுடைய அழகை வைத்தும் அவர்களுடைய வாழ்க்கையை வைத்தும் அவர்களுடைய அந்தஸ்தை வைத்தும் நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம பரிகாசம் செய்யக்கூடாது. அவங்கள மேன்மைப்படுத்துறதுக்கு அல்லாஹ் நாடினால் ஒரு நொடி கூட ஆகாது. ஸோ அதனால நம்ம ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்த தீய குணம் பார்த்தோம்னா வாக்குறுதி மீறல். வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள், நிச்சயமாக வாக்குறுதி பற்றி மறுமையில் விசாரிக்கப்படும் என்று அல்லாஹ் தஆலாவே தன்னுடைய திருக்குர்ஆன்ல சொல்லியிருக்கான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நய வஞ்சகனின் அடையாளம் மூன்று: பேசினால் பொய்யே பேசுவான், வாக்குறுதி கொடுத்தால் மாறு செய்வான், நம்பினால் மோசடி செய்வான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஸோ அல்லாஹ்வும் அல்லாஹ்வின் தூதரும் இந்த அளவுக்கு வாக்குறுதி மீறதை பத்தி கடுமையாக குர்ஆன்லையும் ஹதீஸ்கள்லையும் எச்சரிச்சிருக்காங்கும் போது அதை எந்த அளவுக்கு வாக்குறுதி எனக்கு கொடுத்தோம்னாக்கா அதை நம்ம நிறைவேற்றணும் அப்படிங்கிறத நம்ம நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்தது தீய குணம் பார்த்தோம்னாக்கா சண்டை. இதை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்விடம் மனிதர்களிலேயே மிகவும் வெறுப்புக்குரியவன் கடுமையாக எப்பொழுது பார்த்தாலும் சச்சரவு செய்து கொண்டிருப்பவனே ஆவான் என்று அவர்கள் கூறினார்கள். இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல அல்லாஹ் பாதுகாத்த உறவுகளை தவிர, அதாவது சண்டையிட்டு பிரிந்தவர்கள் ஒரு பக்கமாக இருந்தாலும் பிரியறதுக்காகவே சண்டை போடுற உறவுகளும் மக்களும் தான் அதிகமாக இருக்காங்க. அல்லாஹ் எல்லாரையும் பாதுகாக்கணும். பணமா பாசமானு கேட்டா எல்லாரும் பாசம்னு சொல்வாங்க. ஆனா அந்த பாசத்தோட அளவை நிர்ணயம் செய்வதே இங்க பணம் தாங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துல உள்ள இயல்பான ஒரு நிலையாக இருக்குது. அடுத்த தீய குணம் பார்த்தா குறை கூறல். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லியிருக்கான், குறை கூறி புறம் பேசி திரியும் ஒவ்வொருவருக்கும் கேடுதான். இறை நம்பிக்கையாளர்களே, உங்களில் சிலர் சிலரை பற்றி புறம் பேச வேண்டாம். உங்களில் யாராவது ஒருவர் தம்முடைய இறந்த சகோதரனின் மாமிசத்தை உண்பார்களா? இல்லை, அதை நீங்கள் வெறுப்பீர்கள். மேலும் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சுங்கள். நிச்சயமாக பாவத்திலிருந்து மீளுவதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்பவன், மிக்க கருணையாளன் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லியிருக்கான். பாத்தீங்களா, குறை கூறுவதை பற்றியும் புறம் பேசுவதை பற்றியும் இதற்கு உதாரணமாக இறந்த சகோதரருடைய மாமிசத்தை உண்பதற்கு சமம்னு எந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா அந்த மோசமான விஷயத்தை எதனோடு ஒப்பிட்டு கூறியிருக்கான் அப்படிங்கிறத நம்ம இந்த ஒரு வசனத்திலேருந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்த தீய குணம் பார்த்தா பொறாமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பொறாமையை தவிர்த்து கொள்ளுங்கள், ஏனென்றால் நெருப்பு விறகை விழுங்குவது போன்று பொறாமை நம்முடைய நன்மைகளை விழுங்கிவிடும் சொல்லியிருக்காங்க. பொறாமை குணம் அப்படிங்கிறது நம்ம கிட்ட இருந்துச்சு அப்படின்னாக்கா எந்த ஒரு நல்ல அமல்கள் நம்ம செய்தாலும் அது ஒண்ணுமே பலன் இல்லாம வீணாக போயிடும். பொறாமை குணம் இருக்கிறதுனால எந்த ஒரு பலனுமே கிடையாது. அது நிச்சயமா நம்மளுக்கு பாவத்தை தான் சேர்க்குமே தவிர அதனால எந்த ஒரு நல்ல விஷயமும் கிடையாது. ஒருத்தவங்களை பார்த்து நம்ம பொறாமைப்படுறோம் அப்படின்னாக்கா அது நமக்கு தீமையாக அமையும் தவிர அவங்க நிச்சயமா வளர்ந்துக்கிட்டு தான் போவாங்க. அவங்கள பார்த்து நம்ம பொறாமைப்படுறோம்னாக்கா அது அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு கொடுத்த வளர்ச்சி. இப்ப நம்மளை பார்த்து ஒருத்தவங்க பொறாமைப்படுறாங்க அப்படின்னாக்கா அதுக்காக நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வளர்ந்துக்கிட்டு போறோம் அப்படின்னு நினைச்சு நம்ம சந்தோஷப்பட்டு அல்லாஹ் தான் நம்ம நன்றி சொல்லணும். நம்ம வளர்றோம் அப்படிங்கும்போது, நம்ம நல்ல நிலைமைக்கு போறோம் அப்படிங்கும்போது இது அல்லாஹுடைய பொருத்தத்தோடு நடக்குது அப்படிங்கிற எண்ணத்தோடு நம்ம அல்லாஹுக்கு நன்றி செலுத்தினோம்னா அடுத்தவங்களுடைய பொறாமை நம்மளை ஒருபோதும் எந்த ஒரு காரணத்திலையும் நம்மளை சரிய வைக்காது, நம்மளுக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்காது. நம்ம நம்மளுடைய வழியில நம்ம சரியா இருந்தோம்னாக்கா மற்றவர்கள் படக்கூடிய பொறாமையை நினைத்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பொறாமை படக்கூடியவங்க தான் அவங்க ரொம்ப வேதனைப்படணும், கவலைப்படணும், பயப்படணுமே தவிர அவங்க தான் அவங்களுடைய தீய குணத்தை மாற்றிக்கொள்ளணும். அடுத்து தீய குணம் என்னன்னு பார்த்தோம்னாக்கா கெட்ட பார்வை. நபியே, ஈமான் கொண்டவர்கள் தங்கள் பார்வையை தவறானவற்றிலிருந்து தாழ்த்தி கொள்ள வேண்டும் என்று கூறுவீராக என்று அல்லாஹ்வே தன்னுடைய திருக்குர்ஆன்ல சொல்லியிருக்கான். கண்கள் செய்யும் செய்கைகளையும் உள்ளங்கள் மறைத்து வைப்பதையும் அல்லாஹ் நன்கு அறிகிறான் என்று அல்லாஹ் தஆலாவே குர்ஆன்ல சொல்லியிருக்கான். ஸோ நம்மளுடைய ஒவ்வொரு உறுப்புகளும் செவி, பார்வை, மனம் இது போன்ற ஒவ்வொரு உறுப்புகளும் நாளை மறுமை நாளில் அதன் அதனுடைய செயலை பற்றி நிச்சயமாக விசாரிக்கப்படும்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல கூறியிருக்கான். ஸோ நம்மளுடைய ஒவ்வொரு உறுப்புகளையும் எந்த அளவுக்கு அல்லாஹ்விற்கு அஞ்சி நம்ம பாதுகாக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம அஞ்சி பாதுகாக்க வேண்டியது நம் மீது கடமையாக இருக்குது. நம்ம பார்க்கக்கூடிய பார்வைகளை ஹலாலான பார்வைகளாக இருக்கணும். நம்ம கேட்கக்கூடிய விஷயங்கள் நல்ல விஷயங்களாக இருக்கணும். நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் நல்ல விஷயங்களாக பேசணும். நம்மளுடைய ஒவ்வொரு உறுப்பும் பாவம் செய்யக்கூடிய உறுப்புகள் தான். கண்கள் தவறான விஷயங்கள் பார்க்கும், காது தவறான விஷயங்களை கேட்கும். மற்றவர்களை பற்றி பேசக்கூடிய விஷயங்களை நம்ம கேட்டா கூட அந்த இடத்துல மற்றவங்களை பத்தி அவதூறுகள் அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்கும் போது அதை கேட்டா கூட நமக்கு அது பாவமாக ஆகும். மேலும் நாவு தான் இருக்கிறதுலேயே ரொம்பவுமே ரொம்ப ரொம்ப நம்ம பாதுகாக்கக்கூடிய ஒரு உறுப்பு. அவதூறு பேசுறது, பழிச்சொற்கள் சொல்றது, புறம் பேசுறது, இது எல்லா பிரச்சனைகளுக்கும் எல்லா கஷ்டங்களுக்கும் காரணமே இந்த நாவில் இருந்து ஆரம்பிக்குது. ஸோ அந்த நாவு ஒவ்வொரு கை, கால் மற்றும் அனைத்து உறுப்புகளையும் நம்ம பேணி பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமையாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம இதுவரைக்கும் பார்த்த தீய குணங்கள் நம்ம கிட்ட ஒன்று இருந்துச்சுனாலே, அதாவது ஒன்று இருந்தாலே அப்படி நம்ம எச்சரிக்கை செய்யும் போதே இதில் பலவிதமான தீய குணங்களும் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர நம்மள நிறைய பேருக்கு இருக்குது. நம்ம நானா இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, இந்த தீய குணங்கள் நம்ம கிட்ட இருந்துச்சுனாக்கா நம்ம என்ன ஒரு நல்ல அமல்கள் செய்தாலும் அது நிச்சயமாக அது வீணாகி போயிருமே அப்படிங்கிற அந்த பயத்தோடும் அந்த அச்சத்தோடும் இந்த மாதிரியான தீய குணங்கள், இன்னும் இது போன்ற பழைய குணங்கள் இருக்குது. இது போன்ற குணங்களை, தீய குணங்களை எல்லாம் நம்ம தவிர்த்து கொண்டு அல்லாவிற்கு பொருத்தமான முறையில ஒவ்வொரு காரியங்கள் நம்ம செய்யும் போதும் இது அல்லாவுக்கு பிடிச்சமான செய்யலாம், இது அல்லாஹ் பொருந்திக் கொள்வானா, இதை நன்மையா இது தீமையான்னு நம்ம பகுத்தறிவு அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்துருக்கான், அதன்படி நம்ம சிந்திச்சு நம்ம ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம செயல்படணும். அல்லாவிற்கு அஞ்சி நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு தருவானாக. மேலும் இது போன்ற தீய குணங்களை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத நினைக்கிறோம். நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதன் மூலியமா அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் நற்கூலி வழங்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.